கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்களுக்கு எந்த அடிப்படையில் 10 லட்சம் ரூபாய் கொடுத்தீர்கள் என திமுக அரசுக்கு கேள்வி எழுப்பிய சென்னை உயர்நீதிமன்றத்தின் கருத்தை வரவேற்பதாகவும், ஹத்ரஸ் செல்ல வழி தெரிந்த ராகுல் காந்திக்கு கள்ளக்குறிச்சி வருவதற்கு வழி தெரியவில்லையா என்றும் மத்திய இணையமைச்சர் டாக்டர் LMurugan கேள்வி எழுப்பியுள்ளார். இதுகுறித்து கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் அவர் பேசியதை மினி டாக்ஸ் பகுதியில் காணலாம்.
இரண்டாவது, ராகுல் காந்தி அவர்கள் நேற்றைக்கு ஹத்ரஸ்க்கு போயிருக்கிறார். இன்றைக்கு ஹத்ரஸுக்கு போகிறதுக்கு வழி தெரிந்த ராகுல் காந்திக்கு கள்ளக்குறிச்சிக்கு வருவதற்கு வழி தெரியவில்லை. கிட்டத்தட்ட 70க்கும் மேற்பட்டவர்கள் இங்கு தமிழ்நாட்டில் கள்ளக்குறிச்சியில், அதிலும் பட்டியலின மக்களும் இங்கு உயிரிழந்திருக்கிறார்கள். அவர் இங்கு வருவதற்கு வழி தெரியவில்லை. ஆனால் ஹத்ரஸ்க்கு உடனடியாக போகிறதுக்கு இது அரசியல் செய்யக்கூடாது. ஒரு சம்பவம் நடக்குதுன்னா இங்கேயும் வந்து அவர் பார்வையிடணும். ஏன் யார் தடுக்கிறார்கள் தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கு? தமிழ்நாட்டில் கள்ளக்குறிச்சிக்கு வந்து மக்களை சந்தித்து ஆறுதல் கூறுவதற்கு ராகுல் காந்திக்கோ மல்லிகார்ஜுன கார்கேக்கோ அல்லது முதலமைச்சர் ஸ்டாலினுக்கோ இன்றைக்கு வரலும் வழி தெரியாமல் இருக்கிறது. ஆனால் ஹத்ரஸ்க்கு போகிறதுக்கு இவர்களுக்கு வழி தெரிகிறது. இரட்டை நிலைப்பாடு எடுக்கக்கூடாது, அரசியல் செய்யக்கூடாது. அதனால் அவர்கள் உடனடியாக ராகுல் காந்தி அவர்கள் கள்ளக்குறிச்சிக்கு வந்து மக்களை பார்வையிட வேண்டும்.